உன்னத பாட்டு 4:12 ஒரு நல்ல வசனம் இருக்கும். மணவாட்டியை குறித்து மணவாளன் சொல்கிற ஒரு வார்த்தை, என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமா இருக்கிறாய். வார்த்தை எப்படி வருது? அடைக்கப்பட்ட, மறைவு கட்டப்பட்ட, முத்திரிக்கப்பட்ட. தேவன் உங்களை பாதுகாத்திருக்கிறார். அவரை தாண்டி உங்களை யாரும் தொட முடியாது. மனக்கண்கள் திறந்திருக்கணும். எலிசா சம்பவத்துல அவனுக்கு தெரியுது, அந்த பிடிக்க வந்த ராணுவம், அவன் வேலைக்காரன் ராணுவத்தை மட்டும் தான் பாக்குறான். ஆனா எலிசா தீர்வை பாக்குறான். ராணுவத்துக்கு பின்னாடி மலையை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருக்கிறத பார்க்கலாம். எலிசாவுக்கு மனக்கண்கள் திறந்ததுனால அவன் பிரச்சனையை மட்டும் பார்க்கல, பிரச்சனைக்கு பக்கத்துல நிக்கிற தீர்வையும் பார்க்கறான். எலிசாவை சுத்தி எத்தனை தேவதூர்கள் இருக்காங்க? எத்தனையோ தேவதூர்கள் இருக்காங்க. தாண்டி வர முடியுமா? வர முடியாது. உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். வார்த்தைக்குள்ள ஜீவனை கண்டுபிடிக்கணும். அல்லேலூயா. என்னோட தேவன் என்ன பேசுறாரு அதை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பைபிள் படிக்கும் போது அந்த சிந்தனை, இந்த சிந்தனை, விளையாட்டு, குடும்பம், கஷ்டம், கவலை, அதை பார்க்கவே கூடாது. ஜீவனை பார்க்கணும், இயேசுவை பார்க்கணும். இயேசுனோட இருக்கிறார் அப்படிங்கிற பார்க்க வார்த்தை ஜீவன் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். வெளியில வரும், வெளியில வரும். அது அப்படியே மனசுல எடுத்துக்கொள்ளணும். தாழ்பாள்களை யார் பலப்படுத்துறது? கர்த்தர். நோவா பாருங்க, அவன் பேழையை செஞ்சுட்டு நோவாவை உள்ள விட்டு யார் கதவு சாத்தினது? கர்த்தர் தான். அந்த கதவை யாராவது திறந்தாங்களா? திறக்க முடியல. எல்லாம் அந்த காலத்துல நல்லா வலிமையான ஆள் ஏறி போய் கதவை திறந்திருக்கலாம். ஒரு ஆளும் திறக்க முடியல. கர்த்தர் பூட்டுனா அதை ஒரு நாளும் திறக்க முடியாது. கர்த்தர் பூட்டுகிறதை திறப்பவன் யார்? ஏன்னா அவர் சமுத்திரத்துக்கே பூட்டு போடுகிறவர். யோபு 38:10-11 வசனங்கள்ல, நான் சமுத்திரத்துக்கு எல்லையை குறித்து அதற்கு தாழ்பால்களையும் கதவுகளையும் போட்டு. அல்லேலூயா. எதுக்கு பூட்டு போடுறாரா? சமுத்திரத்துக்கு பூட்டு போடுகிறவர். அடுத்து பாத்தீங்கன்னா ஆமோஸ் 1:5 நான் தமஸ்குவின் தாழ்பால்களை உடைப்பேன் அப்படிங்கிறார். தேசத்தோட தாழ்பால்களை தேவன் உடைப்பாராம். அங்க நம்ம தானியேல் புத்தகத்துல பாக்குறோம் இல்லையா? பாபிலோன் ராஜ்யம் மகா பெரிய ராஜ்யம், நேபுகாத்நேச்சராலே கட்டப்பட்டது. அந்த அரண்மனைகள் விஸ்தாரமானது, அந்த பாதுகாப்பு சொல்லவே முடியாது. அந்த கோரேஸ் அப்படிங்கிற ஒரு ராஜா ஒரு நாள்ல தேசத்தோட தலைமையை மாத்திட்டார் பாருங்க. இரும்பு தாழ்பால்களை முறிச்சிட்டான் பாருங்க. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அவன் பாருங்க, ராஜா பெல்சசார் நினைச்சிருக்கான் இந்த கதவை எவனோ உடைக்க முடியாது, அவன் உடைச்சிட்டு உள்ள வந்துட்டான். நாம நினைக்கலாம் எத்தனையோ பவுன் தங்கம் இருக்குது, இந்த பூட்டை வச்சு பூட்டினா தங்கத்தை பணத்தை கொள்ளையடிக்க முடியாது. அவன் நோக்கத்துக்கு வந்து கொள்ளையடிச்சு போயிடுவான். எப்படி டெக்னிக்கலா பூட்டை திறக்கிறாங்க, எப்படி டெக்னிக்கலா அந்த நம்பர் லாக்கெல்லாம் ஓபன் பண்றாங்க. ஆனா தேவன் பூட்டிட்டார்னா அவனுடைய பாருங்க மனநிலையே மாறிடும், அது பக்கமே வரமாட்டான். அப்புறம் நம்மளுடைய தாழ்பால்களை பலப்படுத்துறது யாரு? கர்த்தர் தான், தேவன் தான். ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷம் 3:7 ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமா இருக்கிறார். அல்லேலூயா.